ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரஹே அமிர்தகலசகஸ்தாய த்ரைலோகிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு 9வது ராசி உபயராசி தனுர் ராசி. இந்த தனுராசியில் 21வது நட்சத்திரமாக வருவதுதான் உத்ராடம். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறப்பது அது ஒரு மிகவும் யோகமான நட்சத்திரம். ஊரில் ஒரு காணியும் உத்திராட நட்சத்திரத்தில் ஒரு குழந்தையும் பிறப்பது யோகம் என்பர். அதே போல் இந்த உத்திராட நட்சத்திரத்தில் 1ஆம் பாதத்தில் அவதரித்தவர்கள் தனுராசியில் வருகிறார்கள். காலபுருஷனுக்கு பாக்கியஸ்தானம் 9ஆம் வீட்டில். அந்த வகையில் இவர்கள் பாக்கியாதிபதி யோகம் பெற்றவர்கள். இந்த உத்திராடம் 1ஆம் பாகத்தில் உதித்தவர்கள் சூரிய பகவானின் அனுக்கிரகம் அதிகம் பெற்றவர்கள். இவர்கள் திருப்பதியில் ஜீவஜமாதி அடைந்திருக்கும் கொங்கணர் சித்தரை பிடித்து கொள்ள வேண்டும். இந்த கொங்கணரை பிடித்தால் இவர்கள் வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி பெறலாம். பொருளாதார தடைகள், கல்வியில் தடைகள், திருமணத் தடைகள், குழந்தை பாக்கிய தடை, வெளிநாடு செல்ல முடியாத தவிக்கும் சூழ்நிலை, கொடுத்த இடத்தில் வர வேண்டிய பணத்தடை, ஏழ்மை நிலை, வறுமை, கடன், வழக்கு, வம்பு, கோர்ட் கேஸ் என்று பல நிலைகள் சிக்கி தவிக்கும் ஏராளமாய். ஏன் ஜாதகத்தில் யோகம் நிலை இல்லை என்றாலும் பரவாயில்லை பிரியமானவர்களே, நீங்கள் கொங்கண சித்தரை பிடித்து கொண்டு அவருடைய மந்திரத்தை தினந்தோறும் 21 முறை உச்சாடனம் செய்து சொல்லி வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏறுமுகம் கிடைக்கும். இது நிதர்சனமான உண்மை. இதை செய்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கை யோகத்தின் மேல் யோகமாய் பெற்று குபேரனாய் வாழக்கூடிய ராஜ யோகம் ஏற்படுவது திண்ணம். இதோ அதற்கான மந்திரம். ஓம் ஸ்ரீம் க்ளீம் I'm some அம் ஓம் ஜூம் ஸ்ரீ கொங்கணச்சித்தரே நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் I'm some அம் ஓம் ஜூம் ஸ்ரீ கொங்கணச்சித்தரே நமக என்று இந்த கொங்கணச்சித்தருடைய இந்த வசிய மந்திரத்தை தினந்தோறும் 21 முறை சொல்லிவார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, தனுசு ராசியில் உத்திராடம் 1ஆம் பாகத்தை உதித்த பாக்கியவான்களே, இந்த நட்சத்திரத்தை சொல்லி வரும்போது உங்கள் கொங்கண சித்தர் சந்தோஷப்பட்டு உங்கள் வாழ்க்கையில் அபிலாசைகள் எண்ணங்கள் நிறைவேற்றி உங்களை குபேரனாய் மாற்றப்போவது திண்ணம் திண்ணம் திண்ணம். இது.